2026 விஜய் சிஎம் ஆயிடுவாரா? சிஎம் ஆயிடுவாரா? இந்த கொஷின் நிறைய பேருக்கு இருக்குது. இதே கொஷினை ரங்கராஜ் பாண்டே கிட்ட ஒரு ஆங்கர் கேட்டார். கேட்டப்ப ரங்கராஜ் பாண்டே என்ன சொன்னார்னா, வாய்ப்பில்லை ராஜா, கண்டிப்பாக வாய்ப்பில்லை, அடுத்த முறையும் திமுக தான் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி திமுக தான் வரணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை கிடையாது. நான் யாரோட ஆதரவாளர்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் வந்து நான் டிஎம்கே தான் வரும் அப்படின்னு சொல்கிறேன்னா என்ன ரீசன்னா, டிஎம்கே தான் இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்குது, tvk அந்தளவு இன்னும் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. 2026 சிஎம் ஆகணும்னா விஜய் இப்போ இருக்கிற வேகத்தை விட ஒரு 100லேருந்து 200 மடங்கு வேகமாக ஓடி ஆகணும். இப்போ என்ன செயல்பாட்டில் இருக்காரோ, அதாவது அவர் நிதானமாக slow and steady wins the race அந்த மாதிரி வந்து ஸ்லோவாக பொறுமையாக பட் ஸ்ட்ராங்காக தான் மூவ் ஆகிட்டு இருக்காரு. பட் அந்த ஃபேஸ் வந்து 2026க்கு உதவுமானா கண்டிப்பாக கிடையாது. 2031 or 36 அப்போது வேணால் உதவலாம். இப்போதைக்கு கண்டிப்பாக இந்த ஆக்டிவிட்டீஸ் பத்தாது. ஏன்னா அவருக்கும் வந்து ஏஜ் ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட 50க்கு மேலேயே ஆகிடுச்சு. 50க்கு மேலேயா? எஸ், 50க்கு மேலேயே ஆகிடுச்சு. மேலே இருந்தாலும் அவர் ஸ்லோவாக ஸ்டெடியாக வந்து மூவ் ஆகிட்டு தான் இருக்கார். பட் இப்போ இருக்கிற எலெக்ஷன் சுச்சுவேஷனில் இது பத்தாது. ஏன்னா ப்ராப்ளம்ஸ் அவ்வளோ இருக்குது. 8 மூளைக்கு 16 மூளைக்கும் 16,000 பிரச்சனை எடுத்து வச்சா கூட லிஸ்ட் இன்னும் போயிட்டே இருக்கும். அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது தமிழ்நாட்டில். பட் செட்டைலி மக்கள் வந்து நம்பிக்கை பெருசாக வச்சுருக்காங்க விஜய் மேலே. மக்கள் சின்ன குழந்தைகள், வயசானவங்கள்லேருந்து ஒரு ஃபேமிலி மேன்லேருந்து ஒரு 40, 35 ஏஜில் எல்லா ஏஜ் குரூப்லேயுமே விஜய்க்கு அற்புதமான சப்போர்ட். பட் இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு போதுமா? ஒரு நடிப்பு புகழ் வெளிச்சம் மட்டும் போதுமா? கண்டிப்பாக கிடையாது. போராட்டம், அப்புறம் ஆர்ப்பாட்டம், அப்புறம் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து என்னென்ன பிரச்சனைகளை தூக்கி பிடிக்கிறாங்க, என்னென்ன ப்ரெஷர் அரசியல் அழுத்தம் கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் விஜய்கிட்ட சொல்லணுன்னா, பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக வந்து ஒரு மேடையில் ரொம்ப போல்டாக ஸ்ட்ராங்காக தெளிவாக பேசினார். அந்த இருக்கிற 1000 குடும்பம் வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா, வெறும் 1000 குடும்பத்தை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்போர்ட் கொண்டு வரது அவ்வளோ பிரச்சனைன்னு கேட்குறாரு. அவ்வளோ பிரச்சனையான்னு சிஎம் கேட்டதுக்கு இவர் வந்து 1000 குடும்பம்னா அவ்வளோ கேவலமாக போச்சா, இதே மாதிரி கண்டினியூ பண்ணிங்கன்னா அந்த 1000 குடும்பத்தை நான் கூப்பிட்டு வந்து நேரிலே சிஎம் ஆஃபீஸ்லேயே வந்து உங்ககிட்ட வந்து முறையிடுற சுச்சுவேஷன் வரும், அதை நான் எது வேணாலும் ப்ராப்ளம் வந்தாலும் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு ரொம்ப போல்டாக தெளிவாக பேசினார். பட் இது மாதிரி வந்து ஒரு சில விஷயத்துக்கு பேசினா பத்தாது. அவர் வந்து எடுத்திருக்கிற இப்போ சீமான்னா பார்த்தீங்கன்னா போய் நிற்கிற இடத்துல ஒரு இன்டர்வியூலேயே 10 பிரச்சனை 15 பிரச்சனையை பற்றி பேசுவார். அந்த 15 வீடியோவையும் வந்து ஆயிரக்கணக்கான சேனல்ஸில் வந்து சர்க்குலேட் ஆகும். பட் அவராலேயே வந்து ஒரு ஓட் பேங்கை வந்து செக்யூர் பண்ண மாட்டேங்குது, செக்யூர் பண்ண முடியல. ஏன்னா அதுவே வந்து அவருக்கு ஒரு மைனஸாக போயிடுச்சு. அதிக அளவு வந்து எல்லாத்தையும் வந்து திட்டுறதால, எல்லா பார்ட்டியும் வந்து அப்போசிஷன் பண்ணிக்கிறதால, எல்லாத்தையும் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறதுனால நிறைய பக்கம் அவர் வந்து கொஞ்சம் பகையவும் சம்பாதிச்சிட்டாரு.
பட் சீமானண்ணா அளவுக்கு இல்லைனாலும் விஜய் சார் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் போனாலும் பட் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளமுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணாத மட்டும்தான் இன்னும் மக்களோட மனசில் ஆழமாக வந்து இறங்க முடியும். அப்போசிஷன் பார்ட்டிக்கு அதாவது டிஎம்கே, ஏடிஎம்கே நிறைய கட்சிகள் இருக்குது, ஏன் என்டிகே, இவங்களோட ஓட் பேங்க் கூட விஜய்க்கு மாறணும்னா இவரோட ஆக்டிவிட்டீஸில் தான் அந்த ஓட் பேங்க் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க, திமுக வந்து அரசியல் எதிரி, பாஜக வந்து கொள்கை எதிரி, கொள்கை எதிரி. ஜஸ்ட் அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு சொல்லாமல் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலிங்காக அவங்க பண்ணுற பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றா வந்து விளக்கமாக சொல்லி அதுக்கு தீர்வு என்னன்னு முதல்ல சொல்லி அந்த தீர்வுக்கான போராட்டம் என்ன, அதுக்கான என்னென்ன வந்து சொல்யூஷன் இருக்குன்னு எடுத்து சொல்லி அந்த நேராக போய் மக்களை நிறைய சந்திச்சு அந்தந்த ஊருக்கு போய் சந்திச்சா மட்டும்தான் ஓட் பேங்க்கு 1%, 2%, 3% கட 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 கடன்னு கிராஃப் ஏற ஆரம்பிக்கும். பட் அவர் வந்து இன்னமும் வந்து ஜனநாயகன் அந்த படம் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் இன்னமும் இருக்காங்க. ஏன்னா 60% 70% அவரோட ரசிகர்கள் எல்லாருமே அவரோட புகழ் வெளிச்சத்துக்காக மட்டும்தான் அவர் பின்னாடி போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க வாயிலேருந்து என்ன வருதுன்னா, அந்த ஈவன் அந்த அவார்டு வாங்கின சின்ன சின்ன குழந்தைங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அண்ணா ஒரு படமாச்சு வருஷத்துக்கு நடிங்கண்ணா, எங்களால் தாங்க முடியாதுண்ணா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவரோட அந்த கரிஷ்மாவை தான் ரசிக்கிறாங்க, அந்த சினிமா அவரோட அந்த ஆறாவை மட்டும்தான் இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க, அதை தான் அவங்க பார்க்கணும்னு விரும்புகிறாங்க. ஸோ அவர் அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதால அரசியலில் இன்னமும் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. சினிமாவில் படத்தில் நடிச்சுக்கிட்டு இங்கே எலெக்ஷன்லேயும் வின் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி 2 தடவை 3 தடவை சிஎம்மாக இருந்திருக்கணும். அப்படி இருந்தாலே கஷ்டம். <clears throat> அமெரிக்காவில் போயிட்டு ஆப்ரேஷன் படுத்துக்கிட்டே இருந்து கூட ஜெயிச்சவங்களா இருக்காங்க. பட் அந்த மாதிரி இருக்கிறது கஷ்டம். ஏன்னா இது ஃபஸ்ட்டு டைம் அவர் எக்ஸாம் எழுத போகிறாரு. ஃபஸ்ட்டு டைம் எக்ஸாம் எழுத போகிறாருன்னா அப்போ எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும், எவ்வளோ அதுக்காக போராடணும், எவ்வளோ கஷ்டப்படணும், எவ்வளோ கண்முழிச்சு அதுக்காக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு சிஎம் போஸ்ட்னா அவ்வளோ சாதாரணமாக. சில பேர் கிண்டல் கூட பண்ணுறாங்க, இவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு. ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலுமே நிறைய பிபிஓ ஐடி ஆஃபீஸ்லாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலுமே ஆஃபீஸ் ஒர்க்குக்கும் அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒர்க்குக்குமே பெரிய வித்தியாசமே டிஃப்ரென்ஸே இருக்காது. சொல்லப்போனால் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இன்னமும் அதிகமாக வேலை வாங்குவாங்க. ஸோ அவர் இப்போ இருக்கிற ஒரு சோஷியல் மீடியாவை நல்ல ஒரு பவர்ஃபுல் வெப்பன் அவர் கையிலே இருக்குது. இதை வச்சு சூப்பராக விளையாடலாம். அவர் இதை வச்சு நல்லா அரசியல் பண்ணலாம், நல்லா அவரோட ப்ராப்ளம்ஸ், அவரோட ஆப்போசிட் பார்ட்டிஸ் பற்றி நிறைய பேசலாம். டெய்லி ஒரு வீடியோ 2 வீடியோ, ஒரு யூடியூபர்ஸோ ஒரு மதன் கௌரி கூட ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு வீடியோக்காக அவ்வளோ மெனக்கெட்டு போடுறாரு. ஜஸ்ட்டு ஒரு ஒரு ப்ராப்ளம் பற்றி ஒரு ஒரு வீடியோ ஒரு 2-2 நிமிஷம், ஒரு 5-5 நிமிஷம் மக்கள் பிரச்சனை பற்றி பேச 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 தான் மக்களோட மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பிடிக்க முடியும். 1 கோடி பேர் பக்கம் மதன் கௌரிக்கு கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வர போகிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னா பேசி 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 மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காரு, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. மினிமம் ஆவரேஜாக ஒரு 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் அவர் சொல்கிறத கேட்க ரெடியாக இருக்காங்க தினமுமே. ஒரு யூடியூபரை இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது ஒரு அரசியல்வாதி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எவ்வளோ மக்கள்கிட்ட வந்து கனெக்டடாக இருக்கணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சூர்யாவோட கருப்புன்னு ஒரு ட்ரெய்லர் வந்திருக்கு. அந்த படத்தில் பிளாஸ்ட்டுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி பிளாஸ்ட் மோடு பீஸ்ட்டாக இருக்கார். பீஸ்ட்டாக இருந்தவர் இப்போ பிளாஸ்ட்டாக மாறணும். ஒவ்வொரு பிரச்சனையை பற்றியும் பிளாஸ்ட் மாதிரி அப்படியே பட்டாசு மாதிரி பட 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 படன்னு ஒவ்வொருத்தருக்கும் வாய்ஸ் கொடுத்து எது நியாயம் எது அநியாயம் நம்ம நல்லா கண்ணுக்கு தெரியுது. நார்மல் பீப்புளால் வாய்ஸ் அவுட் பண்ண முடியாது, பேசினாலும் ஜனங்க கேட்க மாட்டாங்க. ஒரு ஆக்டர் கரிஷ்மா ஒரு பயங்கரமான ஆறாவோட இருக்கிற ஒரு பவர்ஃபுல் ஸ்டார் அவர். அவர் ஒவ்வொரு பிரச்சனையை பற்றி பேச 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 கண்டிப்பாக இவரோட ஓட் பேங்க் வந்து அதிகமாகிட்டே இருக்கும்.
2026 கண்டிப்பாக வந்து 10% கூட வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்க கூட இருக்கிற நடிகர் நடிகைகளே எவ்வளோ பேர் அவர் கூட வந்து நிற்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். ஒரு சீனியர் ஆக்டர்ஸ் எடுத்துக்கோங்க, ரஜினி அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பிஜேபி சைடு இது மாதிரி தான் தெரியுது. பட் உள்ளேயும் அவர் டிஎம்கேக்கும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், சில நேரம் ஏடிஎம்கே இருக்கும்போது அவங்க கூடயும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். அவரை பற்றி புரிஞ்சிக்கவே முடியாது. கமல் சொல்லவே தேவையில்ல, அவர் வாயை திறந்தாலே நமக்கு முக்கால்வாசி பேருக்கு என்ன சொல்கிறாருங்கிறது யோசிச்சாலும் புரியாது, யோசிச்சாலும் புரிஞ்சாலும் நமக்கு வந்து அந்த விஷயமே கடந்து போயிடும். அந்த மாதிரி அவர் கூட இருக்கிற ஒரு ஆக்டர்ஸ் குரூப்பே வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட கூட இருக்கிற ஆக்டர்ஸ் குரூப்பே ஒரு மெஜாரிட்டி சப்போர்ட் வந்து அவருக்கு இருக்கா இல்லையாங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா எத்தனை பேர் கூட வந்து நிற்கிறாங்க, கூட வந்து நிற்கலாங்கிறது நமக்கு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு மரியாதை நிமித்தமாக வச்சு இவர் போய் நிறைய senior actors, at least co actors எல்லாத்தையும் போய் பார்த்து ஒரு அவருக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்க்கறது நல்லது. ஏன்னா அவர் அது அவருவாக சேரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. பட் இன் அரசியல் அதுவாக எதுவுமே வந்து நடக்காது. But there is and definitely reaction for every action. அவர் ஒவ்வொரு ஆக்ஷன் ஏதாச்சும் பண்ண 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 அது ரியாக்ஷன் பயங்கரமாக செயின் ரியாக்ஷனாக மாறி அவருக்கு பெரிய ஓட் பேங்காக மாறும். விஜய் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாரு. நாம் தமிழர் கட்சியை வந்து பகச்சிட்டாரு. ஏன்னா இங்கே எல்லா அரசியல் கட்சியும் வந்து ஒரு நல்ல பலம் இருக்கிற கட்சி தான். திமுக பார்த்தாலும் சரி, ஏடிஎம்கே பார்த்தாலும் சரி, காங்கிரஸ், பிஜேபி எல்லாமே இப்போ வளர்ந்துட்டாங்க. பிஜேபி கூட இப்போ அண்ணாமலையெல்லாம் பார்த்தா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துறாரு. நிறைய விஷயத்துக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறாரு, நிறைய வந்து ப்ரூஃப் வச்சு பேசுகிறாரு, நிறைய வந்து ஒரு டேட்டா வச்சு ஒரு தெளிவாக ஒரு விஷயம். ஈவன் எல்லாமே சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பின்னாடி ஜாதி கட்சிங்க இருக்குது, நிறைய இவர் மாம்பழ கட்சி அந்த கட்சி இருக்குது, அவங்க பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. ஒவ்வொரு கட்சியும் இங்கே வந்து இமயமலை மாதிரி வளர்ந்து நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது புதுசாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணி உள்ளே வராரு. அவ்வளோ பெரிய ஒரு ஆறாவோட இருக்கிற ஒரு ஆக்டரு கண்டிப்பாக அவர் வந்து எப்படின்னா சோலோவாகவே கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு கணக்கு. அது ஃபஸ்ட்டு தடவை சப்போர்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பில்லர்ஸ் வேணும். மினிமம் ஒரு 1-2 கட்சியாச்சும் வந்து கூட்டணி கண்டிப்பாக வேணும். அதில் பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டிஎம்கே கிடையாது. ஏன்னா டிஎம்கே கண்டிப்பாக அவங்க டிஎம்கேவை எதிர்த்தா மட்டும்தான் அரசியலே பண்ண முடியும். So DMK strike out. ADMK BJP கூட சேர்றதால பிஜேபி கொள்கை வழியாக எங்களுக்கு வந்து எதிரான கட்சின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாரு. சரி ஓகே, எங்கள் தமிழ்நாட்டோட மெஜாரிட்டி மக்களோட மைண்ட் செட்டே வந்து பிஜேபி அப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதையும் கேன்சல் பண்ணிடலாம். காங்கிரஸ் நோ ஐடியா, அதை பற்றி அவர் என்ன நினைக்கிறான்னு தெரில. மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கமலோட கட்சி பற்றி சொல்லவே தேவையில்ல. அது என்ன நிலமையில சுச்சுவேஷனில் இருக்குங்கிறது அவங்களுக்கே புரியுதா இல்லை நமக்கு புரியலையா, ஒன்றுமே புரியாது. அடுத்தது கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி நெக்ஸ்ட்டு ஜாதி கட்சி அப்படிங்கிற பேர் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்கிற கட்சி இந்த மாம்பழம் கட்சி ஒன்று. இன்னொன்று திருமாவளவன் ஐயா அவரோட கட்சி ஒன்று இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி. இவங்க கட்சியில் ஏதோ ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சா கூட விஜய்க்கு ஒரு பெரிய ஹோப் இருக்குது. இதில் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிட்டாரு. டிஎம்கே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டாரு, ஏடிஎம்கே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டாரு, பிஜேபி ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டாரு. எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் எப்படி ஜெயிக்க முடியும்? அதுலேயும் மீறி சீமான் கூட கூட்டணி வைப்பாருன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒரு பெரிய கூட்டத்துக்கு இருந்துச்சு. ரெண்டு பேர் கையும் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய அசுர பலமாக மாறும். ஏன்னா டிஎம்கேவை அப்போஸ் பண்ணோன்னா டிஎம்கே மாதிரி ஒரு அசுர கட்சியை வந்து அசுர பலத்தோட இருக்க கட்சியை அப்போஸ் பண்ணோன்னா அது ஈக்குவலாக ஒரு பவர் வேணும். கண்டிப்பாக சீமான் கூட சேர்ந்துருந்தால் கண்டிப்பாக விஜய் அவரோட கட்சி வந்து கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கும். சீமான் உண்மையிலேயே வந்து ஒரு நேர்மையான மனுஷன் தான். அவர் வந்து ஒரு கோவத்தில் ஒரு ஆவேசத்தில் நிறைய பேரை திட்டிடுறாரு, நிறைய வந்து பார்ட்டிஸை வந்து பகச்சிடுறாரு. அதனால் வந்து அவருக்கு கொஞ்சம் நிறைய கெட்ட பேர் ஆகி போச்சு. நிறைய எதிரிகள், அரசியல் எதிரிகளும் அதிகமாகிட்டதுனால எடுத்த எடுப்புலேயே சீமான் அண்ணாவை ரொம்ப மட்டம் தட்டி பேசிட்டார். இந்த மேடை போட்டு மைக்கை பிடிச்சிட்டு ஆச்சா போச்சா அப்படி கத்துறது, நான் தான் தமிழன், மற்றவங்களாம் தெலுங்கு கன்னடன்னு கத்துறது, இந்த மாதிரி அரசியல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்னு எடுத்த உடனே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பிளண்டர் பண்ணாருன்னா எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய பிளண்டர். ஏன்னா அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அட்லீஸ்ட் இந்த ஒரு சில கட்சியை வச்சு அந்த கேட்டகரியில் இவர் வச்சிருந்துருக்கலாம். எடுத்த உடனே என்டிகே பார்ட்டியும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டார். திருமாவளவன் ஐயாவோட கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி பேசினார். கட்சியிலையும் பங்கு, கூட்டணியிலையும் பங்கு, ஆட்சியிலையும் பங்கு, அந்த மாதிரி வந்து பேசினார். பட் அதை வந்து அவர் நிராகரிச்சிட்டார். யார்? திருமாவளவன் ஐயா வந்து நிராகரிச்சிட்டாரு. கூட்டணியிலையும் பங்கு கட்சியிலையும் பங்குன்னு சொல்லி எங்களை வலை விரித்து இழுக்க பார்க்குறாங்க. நாங்கள் ஒன்றும் அவ்வளோ கேவலமானவங்க கிடையாது, உங்கள் தயவில் நாங்கள் வந்து கட்சியில் பங்கு கொடுத்து நாங்கள் வரணும்னு எங்களுக்கு தயவு கிடையாது, நாங்கள் டிஎம்கே கூட இருந்துக்கிறோன்னு கையை விரிச்சிட்டார். ஏன் ஆளாளுக்கு நான் தான் நான் தான் அப்படின்னு நின்னா எப்படி? சரி, ஓகே, அது வந்து அவரோட அரசியல் மெச்சூரிட்டிக்கும் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லைன்னு கூட தெரிஞ்சுக்கலாம், அப்படி கூட யோசிச்சுக்கலாம். ஏன்னா திருமாவளவன் ஐயா வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ அவர் போடுற கணக்கு வேறு மாதிரி இருக்கலாம், அவர் மக்களுக்கு வந்து வேறு ஒரு விதத்தில் வந்து நல்லது செய்யணும்னு கூட நினைக்கலாம், ஏன் அவர் நல்லவராக கூட இருக்கலாம். இது அவரை பற்றி அனலைஸ் பண்ணுற அளவுக்கு உண்மையிலேயே எனக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் கூட்டணியில் பார்க்குறதுக்கு சேர்த்துக்கிறதுக்கு வேறு யாருமே கிடையாது. மிஞ்சி போனால் 1-2 மிச்சம் மீதி கட்சி ஏதாவது ஒன்று சேர்ந்தாதான் உண்டு. இப்படி சோலோவாக நின்று இவ்வளோ பெரிய அசுர பலத்தோடு இருக்கிற டிஎம்கேவை அப்போஸ் பண்ணி எதிர்த்து ஓட்டு வாங்கி 2026 முதலமைச்சராக ஆக முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஒத்துக்கலைனாலும் அதுதான் நெசம். அதையும் மீறி அவர் முதலமைச்சர் ஆயே தீரணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னா, பேசுகிறதுக்கு பிரச்சனையா இல்லை, எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. நாய்க்கடிகள் தெருவுக்கு 10 நாய் 15 நாய் கடிச்சு குதறிட்டு இருக்கு. குழந்தைங்களுக்கு உயிருக்கே ஆபத்தாக ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான குழந்தைங்க வண்டியில் போகிறவங்க வந்து கடிச்சு ரேபிஸ் ரிஸ்கில் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில எத்தனையோ கேஸ் ரிப்போர்ட் ஆகுது. அதை பற்றி பேசலாம். தினமும் எத்தனையோ ரோடு சரியில்லாமல் ஆக்சிடென்ட் ஆகி எத்தனையோ குழந்தைங்க வண்டியில் போகிற வயசானவங்க எவ்வளோ பேர் ஆக்சிடென்ட் ஆகி போகிறாங்க. அந்த ரோடு பிரச்சனை, டிராஃபிக் ரூல்ஸு, டிராஃபிக் கன்ஜெஷனு, அதில் நடக்கிற பிரச்சனைகள், அதை பற்றி பேசலாம். அதை விட தினமும் அரசு அலுவலகங்களில் பல கோடியில் லஞ்சம் புரளுது, அதை பற்றி பேசலாம். எத்தனையோ கோடிக்கணக்கான லஞ்சம் நாட்டோட உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிற ஒரு வீட்டிலேயே பல கோடி மக்கள் வந்து எரிஞ்ச நிலையிலேருந்து எடுத்து அவர் மேலே கேஸ் போட்டு அவர் திரும்ப கோர்ட்டு மேலேயே கேஸ் போட்டிருக்காரு. ஏன் மேலே நீங்கள் எப்படி கேஸ் போடலான்னு சொல்லிட்டு 100 எம்பி எம்எல்ஏஸ் வந்து அவருக்கு அகேன்ஸ்டாக கையெழுத்து போட்டு அவரை பதவி நீக்கம் பண்ணுங்கிற நிலமையில ஊழலும் லஞ்சமும் தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு நாட்டில், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும். அதை பற்றி பேசலாம். இதை பற்றி எதுவுமே பேசாமல் மொட்டையாக வந்து மோடி எதிர்ப்பு, கொள்கை எதிர்ப்பு, கொள்கை எதிர்ப்புனா என்ன எதுக்குறீங்க, எதுக்காக எதுக்குறீங்கன்னு பேசணும். இவர் அழகாக வந்து இவர் பேசுகிறாரு. யார்? ராகுல் காந்தி, காங்கிரஸ் ராகுல் காந்தி பேசுகிறாரு. மோடி எதிர்க்கிறாரு. அவர் எப்படி எதிர்க்கிறாரு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொல்கிறாரு, make in India, make in இந்தியான்னு சொல்கிறீங்க. மேக் இன் இந்தியாவே வந்து ஒரு ஃபெயிலியர் தான். எல்லாத்தையுமே 80% மைக்ரோ பார்ட்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே சைனா அதர் கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே ஜஸ்ட்டு நம்ம அசம்பிள் பண்ணி விற்றுக்கிட்டு மேக் இன் இந்தியான்னு ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டிக்கிறீங்க. இது எப்படி மேக் இன் இந்தியா ஆகும்? எல்லா ஸ்பேர் பார்ட்ஸ், எல்லா கோர் பார்ட்ஸ் எல்லாமே இங்கேயே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணணும். அப்போ தான் நம்ம நாடு வளர்ச்சாகும், நம்ம நாடோட எக்கானமி வளரும். எல்லாத்தையுமே அங்கேருந்து நம்ம வாங்கி அவங்களுக்கு நம்ம வரியோட கட்டிக்கிட்டு அவங்கக்கிட்ட இருந்து காசு கொடுத்து நம்ம வாங்கி ஜஸ்ட் அசம்பிள் பண்ணி விற்கிறதுல இது எப்படி மேக் இன் இந்தியாவும், நம்ம எப்படி வளர முடியும்னு பாயிண்டோட நுணுக்கமாக மோடி எதுக்குறாரு. இதை பற்றி பேசலாம். இந்த மாதிரி ஒரு கோர் கான்செப்ட் எடுத்து அந்த பிரச்சனையோட கோர் கான்செப்ட் என்ன, அதோட ரீசன் என்ன, அதோட டேட்டா என்ன, அதை பற்றி எடுத்துனா நீட்டாக அரசியல், அவங்க அரசியல் கட்சியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பவர்ஃபுல்லான ஆளுங்க இருக்காங்க எல்லா ஏரியாலுமே. அவங்கெல்லாம் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வராங்க, பேச கற்றுக்கிறாங்க. சேலத்தில் ஈவன் ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அதில் கட்சியோட முக்கியமான ஆளுங்க அவங்க ஆர்கனைசர்ஸ் எல்லாமே வந்து கலந்துருந்தாங்க. அதுக்கு அவர் வரல. அதுக்கு வராததுக்கு என்ன ரீசன்னு தெரில. இதுக்கெல்லாம் அவர் வந்திருக்கலாம். அவர் வந்திருந்தாருன்னா இப்போ இருக்கிற கூட்டத்தை விட 10 மடங்கு 20 மடங்கு அதிகமாக வந்திருக்கும். இது ஒரு ஓட் பேங்க். அவர் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசிட்டு போயிருந்தா கூட இப்போ ஒரு 2000 பேர் அங்கே வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு 10 லட்சம் பேராச்சும் வந்திருப்பானுங்க. 10 லட்சம் பேர், 11 லட்சம் பேர், 15 லட்சம் பேர் பக்கம் வந்திருப்பாங்க. இது ஒரு அரசியல் டாக்டிக்ஸ் வந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கூல் பையன்லேருந்து ஒரு வயசானவங்கலேருந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. வந்துட்டு ஜஸ்ட் ஒரு அட்டனன்ஸ் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை பற்றி ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு போயிருந்தா கூட அவரோட ஓட் பேங்க் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். 2026 அவருக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ ஏங்க, நாமக்கல், ஈரோடு, சேலம், திருச்செங்கோடு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் கிட்னி திருட்டு நடந்துகிட்டு இருக்கு. மாநிலத்தோட மையத்திலேயே இவ்வளோ ஓப்பனாக வந்து கிட்னி திருட்டு அம்பலமாக நடந்துகிட்ருக்கு. இதில் நிறைய டாக்டர்ஸும் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்க பெரிய பெரிய ஃபேமஸான ஹாஸ்பிட்டலே இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இதை பற்றி ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் பேசுகிறாரு. ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு அவ்வளோ வயசாகி வந்து போராடிட்டு இருக்காரு, அரசியல் பொலிட்டிக் கிரவுண்டில் வந்து போராடிட்டு இருக்கிற ஒரு அவர் வந்து பேசுகிறாரு. இதுக்கு அவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக எல்லா மக்களையும் ரீச் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணியாச்சும் ரிலீஸ் பண்ணலாம். அதை பற்றி பேசலாம். அதை பற்றியும் அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் இன்னும் அதை பற்றி பேசலை. பிஜேபியோட அண்ணாமலை பேசுகிறாரு. எத்தனையோ அரசு பள்ளி கட்டடம் வந்து வீக்காக இருக்குது, இடிஞ்சு விழுற நிலமையில இருக்குது, எத்தனையோ குழந்தைங்க உயிர் ஆபத்தில் இருக்குது, குழந்தைங்க அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைங்களோட உயிர் உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா, அவ்வளோ சீப்பாக போச்சா, அந்த குழந்தைங்க செத்து போனால் பரவாயில்லையா அப்படின்னு பேசுகிறார். பாயிண்டோட பேசுகிறார், லாஜிக்கோட பேசுகிறாரு பிஜேபியோட அண்ணாமலை. இந்த மாதிரி பேச பேச இந்த தமிழக மக்களோட மனசில் பிஜேபி பெரிய எதிரின்னு பதிய வச்சுட்டாங்க மற்ற ரூலிங் பார்ட்டி. பட் அப்படி இருக்கிற கட்சியிலேருந்து வர ஒருத்தர் அரசு பள்ளி, தமிழக அரசு பள்ளிகளோட தமிழக அரசு பள்ளிகளில் இருக்க குழந்தைங்களுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுறாரு. உண்மையிலேயே it's very very impressive. அவரை பார்த்தா வந்து அவர் அரசியலுக்கு பண்ணுறதாவே இருக்கட்டும், பட் அவர் பேசுகிற விஷயத்தை கவனிச்சு பாருங்கள், எவ்வளோ வந்து ஒரு வீரியமான விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த எஃப்எஸ்எஸ்ஐ, இந்த ஃபுட்டு ரிலவெண்ட்டாக நடக்கிற ஸ்கேமு. எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸுங்கிற பேரில் ஏதோ பணம் கட்டி லைசன்ஸை வாங்கி கண்ட கம்பெனியெல்லாம் உள்ளே வந்து இனிப்பு, ஸ்வீட்டு, சாரி ரெண்டும் ஒன்று தான், காரம், இருக்கிற கெமிக்கல்ஸு, கலர்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸு, ஒவ்வொரு சாப்பிட்ற ஐட்டத்துலேயும் 10 கெமிக்கல் 15 கெமிக்கல் கலந்து இங்கே நிறைய குழந்தைங்களுக்கு ஒபிசிட்டி, டயபெட்டிக்கு, வருங்கால வந்து நோயாளிகளை நிறைய இப்போவே உருவாக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அகேன்ஸ்டாக ஒரு வாய்ஸ் கொடுக்கலாம். 30 வயசுக்குள்ளே எத்தனையோ சாவு நடக்குது, ஏன் நடக்குது ஏன் நடக்குதுன்னா ஆரம்பிச்சிருச்சு. 1990s இந்த குளோபலைசேஷன் வந்ததுக்கப்புறம் எத்தனையோ கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் இன்க்ரீடியன்ஸ் கலந்த உணவுப் பொருள்கள்லாம் அப்படியே ஓப்பன் மார்க்கெட்டாக மாறிடுச்சு. அப்போ ஆரம்பிச்சது தான் இந்த வியாதிகளும் இந்த நோய்களும் எல்லாமே. அது இப்போது அதி தீவிரமாக மாறிக்கிட்டு வருது. அப்படியே 25%லேருந்து 35% வருஷம் வருஷம் ஒபிசிட்டி ரேட், டயபெட்டிக் ரேட் வந்து ஏறிட்டு போயிட்டே இருக்குது. ஹெல்த் கான்ஷியஸில் இதுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம். இதை பற்றி அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு வாய்ஸ் அவுட் கொடுக்கலாம். சார் அப்புறம் எது பற்றி தான் சார் பேசுவீங்க? மக்களோட பிரச்சனையை நீங்கள் பேச பேச தான் மக்களோட பிரச்சனையை ஓ இவர் வந்து கவனிக்கிறாரு, இவருக்கு தெரிஞ்சிருக்கு, இவர் வந்து நமக்கு சொல்யூஷன் கொடுப்பாரு, நம்மளை புரிஞ்சு வச்சிருக்காருங்கிற நம்பிக்கை ஒரு ஓட் பேங்காக மாறும். நீங்கள் 2026 கம்பீட் பண்ண முடியும். அட்லீஸ்ட் ஒரு ஆப்போசிட் லீடராக வச்சு நீங்கள் உட்கார முடியும். விஜயகாந்த் ஐயா உட்காந்த மாதிரி நீங்கள் உட்காந்து பார்க்கணுன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நீங்கள் டைரெக்டாக சிஎம் சீட்டில் உட்காந்து நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படலனாலும் அட்லீஸ்ட் விஜயகாந்த் ஐயா மாதிரி நீங்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வச்சு நீங்கள் உட்காரணும். அப்போ தான் எங்களுக்காக நீங்கள் ஒரு கொஷின் கேட்பீங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் அவருக்கு அந்த ஆசை இருக்கிற மாதிரி தெரியல. டாக்டர்ஸ் பிரச்சனை, டீச்சர்ஸ் பிரச்சனை, டீச்சர்ஸ் பற்றாக்குறை இருக்குது. அவங்க ஏற்கனவே வந்து எங்களுக்கு ஓய்வூதியம் பிரச்சனை, டீச்சர்ஸ் பத்தாமல் எங்களுக்கு வேலை ப்ரெஷராக இருக்குது. டீச்சர்ஸை விடுங்க, அதுக்கு மேலே பாருங்கள், டாக்டர்ஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சும்மா ஜஸ்ட் போயிட்டு நின்று பார்த்துட்டு வாங்க. போய் அங்கே இருக்கிற பிரசவ வார்டு, அங்கே ஒரு ஜிஹெச்சில் போயிட்டு சென்னையில் இருக்கிற ஒரு 4 பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்கள், கீழ்ப்பக்கம் போய் பாருங்கள், அப்புறம் இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு எது போல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போய் பாருங்கள், எவ்வளோ டாக்டர்ஸ் பற்றாக்குறை இருக்குது, எவ்வளோ பேஷண்ட்ஸ் வராங்க. அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ் ஒரு 4 பேஷண்ட்ஸ் கிட்ட கேளுங்க, உங்களுக்கு என்னமா பிரச்சனை, ஒரு நாளைக்கு எத்தனை அங்கே வந்து டெத் ஆகுது, அவங்க அந்த டெத் ஆகுறதுல 10 டெத் ஆகுது, 4 டெத் ஆகுதுன்னா அந்த டெத்தில் எத்தனை வந்து அலட்சியத்தால் போதா, எப்படி பார்த்துக்கிறதால பார்த்துக்காததால போதான்னு அவங்கக்கிட்ட கேளுங்க. அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு நாள் போயிட்டு வாங்க, அங்கே எத்தனை டெத் ஆகுது, அந்த டெத்தில் எத்தனை வந்து சரியாக பார்த்துக்க முடியாதனால டாக்டர்ஸ் பார்த்தாதனால எத்தனை டெத் ஆகுதுன்ட்டு ஒரே ஒரு நாள் நீங்கள் அங்கே போயிட்டு என்கொயரி பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் ஸ்கூல் பசங்க சொல்கிற மாதிரி 2026 எங்கள் அண்ணா தான்டா சிஎம், எங்கள் அண்ணா வரட்டும்டா உங்களுக்கெல்லாம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பின்விளைவுகள் கட்டும் பயங்கரமாக இருக்கும். டிவிகேவை நான் குறைச்சி சொல்லலை, it's a very powerful upcoming party. விசுவாசமான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, இறங்கி வேலை செய்ய சுறுசுறுப்பான இள வயதில் நிறைய பேர் இருக்காங்க. பட் தலைமையில் இருக்கிற அவர் விஜய், அவர் என்ன முடிவெடுக்கிறாரு, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கிற, ஸ்லோ அண்ட் ஸ்டடி ஓகே தான், but that's not for 2026. 2026க்கு இப்போ இருக்கிற ஸ்லோ அண்ட் ஸ்டடி பத்தாது, ஃபாஸ்ட் அண்ட் ஸ்டடி தான் வேணும். அவர் ஃபாஸ்ட்டாக இருந்தால் தான் அட்லீஸ்ட் எதிர்க்கட்சி தலைவராகச்சும் உட்கார முடியும். அவர் ஃபாஸ்ட்டு கண்டிப்பாக பத்தாது. இப்போ படம் நடிச்சிக்கிட்டு இருந்தால் அந்த படத்துக்கு நடிச்சிட்டு அடுத்தது கண்டிப்பாக ஏதோ ஒரு படத்துக்கு கமிட் ஆயிடுவார். அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு கீழே இருக்கிறவங்களையே வந்து கொள்கை பொதுக்கூட்டம் நடத்து, நீ போய் அந்த வேலை பண்ணு இந்த வேலை பண்ணுன்னா முதல்ல தொண்டன் தானே தலைவனாக முடியும், கீழே இறங்கி வேலை செய்கிறவன் தானே தலைவனாக முடியும். அவர் அங்கேயே இருந்துட்டு சோஷியல் மீடியாலேயும் வர மாட்டேங்கிறாரு, ஒரு இன்டர்வியூஸ்க்கும் வர மாட்டேங்கிறாரு. வராரு, but that's not enough, completely not enough. இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு ஆக்டிவ் ஆகணும் கண்டிப்பாக. அப்போ தான் 2026 ஒரு எலெக்ஷன் கிரவுண்டே வந்து கொஞ்சமாச்சு கொஞ்சம் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அப்போசிஷனில் கேட்க யாருமே இல்லைனா, ரூலிங் பார்ட்டி கேட்க யாருமே எதுவுமே பண்ணலனா அது கண்டினியூஸ் ஆகிட்டே தான் இருக்கும். நான் ரூலிங் பார்ட்டி மட்டும் தப்பு சொல்ல, மக்களோட தப்பும் பெருசாக இருக்குது, இதில் அரசு அலுவலர்களோட தப்பு மிக பெருசாக இருக்குது. எப்பயுமே டாப்பில் இருக்கிறவங்க சரியாக இருந்தால் கீழே இருக்கிறவங்க எல்லாருமே சரியாக இருப்பாங்க. அது ரூலிங் பார்ட்டிக்கும் பொருந்தும், எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி இப்போ வளர்ந்துட்டு வந்து 2026 சிஎம் சீட்டில் உட்காரணும்னு ஆசைப்படுற tvk கட்சியோட விஜயாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இது மேக்ஸிமம் பொருந்தும்.
இதோட பார்ட் 2 வந்து இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து கலெக்டிவாக நான் சொல்லி பார்ட் 2 பார்ட் 3 நான் கண்டிப்பாக பண்ணுறேன். பட் இதுக்கு அட்லீஸ்ட் ஒரு கமெண்ட் 2 கமெண்ட்டாச்சும் போடுங்க. அதாவது உங்களுக்கு என்ன தோணுது இதை பற்றி? விஜய் வந்து 2026 வருவாரா? வரணுன்னா என்னென்ன பண்ணணும்? ஏன் வரக்கூடாது? ஏன் உங்களுக்கு பிடிக்குது, ஏன் பிடிக்கல? அவர் யார் கூட கூட்டணி நிற்கணும்? இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்ம வீடியோ கீழே ஒரு 4-5 கமெண்ட்ஸ் ஆச்சு வந்தால் தான் அடுத்த பார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.